கும்பகோணத்தில் ஸ்ரீ விஜய கணபதி ஆலய மகா கும்பாபிஷேக விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மாதுளம்பேட்டை மாரியம்மன் கோவில் தெரு அருகில் ஆதிலட்சுமி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய கணபதி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் ஜனவரி 19 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. ஆலய நிர்வாகி விஜயன் பேசியதாவது:
நான் சபதியாக இருக்கேன். நம்ம நகர் ஆதிலட்சுமி மாலம்பேட்டை ஆதிலட்சுமி நகரில் கோயில் இருக்குது. அது கோயில் இல்லாதனால நம்ம கோயில் நம்ம சொந்தமாக அந்த இடத்துல கோயில் கட்டி தெரு மக்கள் எல்லாம் பார்த்து வணங்குற மாதிரி வச்சு கட்டியிருக்கோம். விஜய கணபதிங்கிறது 32 வடிவில் 14 வடிவம் உள்ளது. இது சதுர்த்திக்கு விளக்கேற்றி சுவாதிசிக்கு விளக்கேற்றி வழங்கினா இது ஒரு சீர் சிறப்பமாக இருக்கும். குழந்தை இல்லாத குழந்தை வரும். ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்குது. அருள்வாய்ப்பு இருக்குது. 19ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறதா காலைல 9 to 10:30 அனைத்து பக்த கோடிகளும் தெருவாசிகளும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விஜய கணபதிங்கிறது 32 வடிவில் விநாயகரில் 14வது உருவமாக திகழ்கிறார். இவர் துவாதசி தினத்தன்று இவரை வணங்கி நெய் தீபம் ஏற்றி வணங்கினா நல்ல சகல செல்வங்களும் குழந்தை பாக்கியம் வருங்கிறது ஒரு ஐதீகம். வந்து செந்நிறமாக காட்சியளிப்பார், எலி மேலே காட்சியளிப்பார். சதுர்த்தி திதி வந்து நம்ம வழிபடுறது ரொம்ப விசேஷமான ஒரு விஜய கணபதிக்கு விசேஷமான உள்ளது. செல்வம் போதும், செல்வம் போதும்.
இது எப்போ விளக்கேற்றினா நல்லா இருக்கும்? அது விளக்கு என்ன கிழமை விளக்கு ஏற்றணும்?
சதுர்த்தி திதியில் எந்த திதியாக இருந்தாலும் விளக்கு.